வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி வல்லம் சிலுவை முக்கு கரெக்டாக செங்கோட்டை குற்றாலம் மெயின் ரோடு. இந்த சிலுவை முக்கு பக்கத்துலேயே இந்திரா கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த கல்யாண மண்டபத்தை ஒட்டி ரோட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு 5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 3800 சதுரடியில் ஒரு 3 மாடி வீடு, 3 ஹவுஸு, 6 பெட்ரூமோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீடு மேற்கு பார்த்த மனையில் வடக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் வீடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 3 மாடி அப்பார்ட்மெண்ட் டைப்பில் இருக்குது. ரெண்டல் பர்பஸ்க்கு சூப்பரான வீடு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது, பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப் ஒட்டி கரெக்டாக ஒரு 100 மீட்டர்லேயே இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டல் வர்ற மாதிரி நீங்கள் வீடு பார்க்குறீங்கன்னா சூப்பராக செட் ஆகும் இந்த வீடு. மெயின் ஏரியாவில் ஒரு சூப்பரான அப்பார்ட்மெண்ட்டு, நல்ல சூப்பரான கார் பார்க்கிங்கோட சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரோடு பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு, அதனால் பெரிய ரோடு, சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. 3 மாடி இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாம இருந்துக்கிட்டு செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோரில் ரெண்டு கொடுக்கணாலும் கொடுத்துக்கலாம். இல்லை மூணையுமே சேர்த்து ரெண்டு கொடுத்தாலும் ஒரு நல்ல ரெண்டலுக்கு போயிட்டுருக்கு. இப்போதைக்கு காலி பண்ணி வச்சுருக்கிறாங்க, மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நல்லாமே எடுத்து அப்படியே ரெண்டு கொடுத்துக்கலாம். இல்லை சொந்தமாக கட்ட நினச்சா ஒரு ஃபேமிலி ஒரு கூட்டு குடும்பம் இருக்குன்னு நினச்சாலும் ஒரு சூப்பரான அப்பார்ட்மெண்ட்டு. குற்றாலம் ஏரியாவில் குற்றாலம் கிளைமேட்டோட வீடு வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு இது. இந்த ஏரியா வாடகை வீடுகளே கிடையாது, செம்ம டிமாண்டு. நீங்கள் எடுத்து அப்படியே மூணையும் சேர்த்து வாடகை கொடுத்தா ஒரு நல்ல இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும், நல்ல ரெண்டல் போகும். ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு ஸ்கூல் காலேஜஸ் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பக்கத்துலேயே நல்ல இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். கட்டி ஒரு 4 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே இருக்கும். ஆனால் இப்போ எடுத்து கம்ப்ளீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க, நல்லா வேலை பார்த்து வச்சுருக்கிறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இருக்குது, காலி இடமே கிடையாது. இந்த பகுதியில் வீடும் சரி டிமாண்டு, பயங்கரமான டிமாண்டு, வீடும் ஃப்ளாட்டும். 3 மாடி அப்பார்ட்மெண்ட்டு. அள்ளி அவங்க கீழே இருந்துக்கிட்டு மேலே ரெண்டையும் ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ மொத்தமாகவே கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால மூணையுமே காலி பண்ணிட்டாங்க. நல்ல சூப்பரான கார் பார்க்கிங், சுற்றி காம்பவுண்டு போட்டு வச்சுருக்கிறாங்க, சுற்றி வந்துடலாம். ரெண்டாவது கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 கார் விடலாம், ஒரு 5 பைக் விடலாம். நல்ல பெரிய கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு முன்னாடியே ஒரு சின்னதாக உட்காந்து பேசுகிறது மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இன்றைக்கி இருக்க விலைவாசியில் இது ஒரு நல்ல பட்ஜெட்டில் வந்திருக்கு. அப்ரூவல் ஃப்ளாட் தான். லோன் பண்ணனாலும் லோன் பண்ணிக்கலாம், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு முன்னாடியே வாட்டர் சம்பு இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் வசதி இருக்குது. இதில் முன்னாடியே ஒரு கிரில் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க, மொத்தம் 3க்கு சேர்த்து. அது போக தனித்தனி வீடு. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட அமைஞ்சிருக்கு. 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்திங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூம், மேலே உள்ள 2 வீட்டுக்கும் ஒரு பெட்ரூமும் ஒரு பெட்ரூம் செப்பரேட்டாக வரும், ஜாயிண்டாக வராது. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். இதில் ஒரு அட்டாச்சும் ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கரண்ட் இல்லை, அதனால் வீடியோ கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஆனால் வீடு சூப்பராக இருக்குது. பெட்ரூம் அளவு பார்த்திங்கன்னா 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கு நல்லா சூப்பராக பெரிய ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் வச்சுருக்கிறாங்க, இடம் விட்டுருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் தான், வெஸ்டர்ன் டைப்பில் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பெரிய பெட்ரூம், 11க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 2 ஜன்னல் வச்சு காற்றோட்டத்துக்கு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது வீடு. மணல் போட்டு கட்டியிருக்காங்க, அதனால் வீடு நல்லா நீட்டாக இருக்குது. வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய கிச்சன். ஸ்டோரேஜுக்கு நிறைய சலாபம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கீழே உள்ள ஃப்ளோரை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு மேலே ரெண்டையுமே ரெண்டு கொடுக்கலாம், இல்லை மூணையுமே சேர்த்து ரெண்டு கொடுத்தா ஒரு நல்ல இன்கம் வந்துட்டு இருக்கும். பேக் சைட்லேயும் ஒரு உட்டோரும் ஒரு கிரில் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு தான், நல்ல பெரிய நல்ல இடம் விட்டு காம்பவுண்டு போட்டிருக்காங்க. ஒரு இன்கம் வர்ற மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இந்த வீடு சூப்பராக செட் ஆகும். நீங்கள் வேறு எங்கேயாவது முதலீட்டை போடாமல் ஒரு இன்கம் வர்ற மாதிரி நீங்கள் ஒரு பில்டிங்கோ இல்லை கடைகளோ பார்த்தீங்கன்னா இது அதுக்கு நல்லா செட் ஆகும். ஏன்னா நல்ல இன்கம் வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பெரிய ஹால், 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹால். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்துடும். 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம்.
காமனாக ஒரு பாத்ரூம். கரண்ட் போயிடுச்சு, அதனால் இருட்டாக தெரியுது. ஆனால் நல்லா நீட்டாக இருக்குது எல்லாமே. நேரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய கிச்சன். இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் ஒரு பெட்ரூம் மட்டும் இருக்குது. அதோட சேர்ந்து பக்கத்தில் இன்னொரு ஜாயிண்டாக ஒரு பெட்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. அதனால் 2 பெட்ரூம் வந்துடும். நீங்கள் அப்படி மொத்தமாகவே எடுத்து மொத்தமாக ஒரே ஆளுக்கு 2 கொடுத்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆகும். இல்லை தனித்தனியாக 2 கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் ஒரே மாதிரி இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இடைவெளி இல்லாமல் பெட்ரூம் இருக்கும். நீங்கள் அப்படியே ரெண்டுக்கு விட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. செகண்ட் ஃப்ளோர் குற்றால அருவி சூப்பராக தெரியும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா. நல்ல ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி ஒரு சூப்பரான வீடு, நல்ல அப்பார்ட்மெண்ட்டு. செகண்ட் ஃப்ளோர்லேயும் அதே மாதிரி ஹால் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்த மாதிரி தான் இது அப்படியே இருக்கும். ஒரு பெட்ரூம், ஒரு காமனாக ஒரு பாத்ரூம், ஒரு கிச்சன். காமனாக ஒரு பாத்ரூம். வெளியிலேயே நீங்கள் வாஷிங் மிஷின் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். வீட்டோட கிச்சன் செகண்ட் ஃப்ளோரில் கிச்சன்லேயும் சைடில் ஒரு பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு ஸ்டோர் ரூமாக கூட நீங்கள் ஆக்கிடலாம். இருக்க இடம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி சைடில் ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட சேம் ஃபஸ்ட் ஃப்ளோர் எப்படி இருக்கோ அதே மாதிரி செகண்ட் ஃப்ளோர் இருக்கும். நீங்கள் தனித்தனியாக ரெண்டுக்கு விடனாலும் விட்டுக்கலாம், இல்லை ஒரே ஆளுக்கு விடனாலும் விட்டுக்கலாம்.
உங்களுக்கு வாட்டர் பிரச்சனையே கிடையாது இந்த ஏரியாவில். நல்லா கிரவுண்ட் வாட்டரும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. தேர்ட் ஃப்ளோர் மாடி கடைசி. இங்கேருந்து அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அப்படியே உட்காந்து ரசிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்க. ஒரு பக்கம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குண்டாறு டேம் தெரியும், ஃபைவ் ஃபால்ஸ் தெரியும், மெயின் அருவியும் தெரியும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா நடந்து போகிற தூரத்தில் குற்றாலம் செங்கோட்டை மெயின் ரோடு இருக்குது. 24 ஹவர்ஸும் போக்குவரத்து பிரச்சனை இல்லாத ஒரு ஏரியா. நீங்கள் நடுராத்திரி 12 மணிக்கு போனால் கூட பஸ்ஸு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு மெயினில் இருக்குது வீடு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். குற்றாலம் மெயின் அருவி. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. லோன் பண்ணிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நெகோசியபிள் தான் ரேட்டு, பேசிக்கலாம். ஓனர்கிட்டே இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.